Praise the Lord. Hallelujah. நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. புதிய மாதத்திலே புத்தன் அபிஷேகத்தினால் நிரப்புவதற்காக நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளே, நன்றி உள்ளவர்களாயிருங்கள். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு இடைவிடாமல் நன்றி செலுத்துங்கள். என்ன நேர்ந்தாலும் அவரை துதித்து கொண்டே இருங்கள். பெரிய காரியங்கள் நடக்கும். உங்கள் குடும்பத்தின் உள்ளறையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதித்து தொடர்ந்து வழிநடத்துவார். சீராக் 36ஆம் அதிகாரத்திலே 5, புதிய அடையாளங்களை வழங்கும், வியத்தகு செயல்களை நிகழ்த்தும். இந்த மாதம் புதிய அடையாளங்களின் மாதமாக, வியத்தகு செயல்களின் மாதமாக நீங்கள் அறிக்கையிட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்கள் குடும்பத்தின் உள்ளறையிலே புதிய அடையாளங்களை செய்ய போகிறார். செய்து விட்டார் என்று விசுவசித்து அறிக்கையிடுங்கள். வியத்தகு செயல்களை நிகழ்த்தும். என் வீட்டுக்குள்ளே ஆண்டவர் வியத்தகு செயல்களை நிகழ்த்தி இருக்கிறார் என்று நீங்கள் அறிக்கையிடுங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்ப சூழ்நிலையிலே நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத வியத்தகு அடையாளங்களை, வியத்தகு செயல்களை ஆண்டவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே ஆகஸ்ட் மாதம் புதிய அடையாளங்களின் மாதம், வியத்தகு செயல்களின் மாதம் என்று அறிக்கையிடுங்கள். உம் கையினை வலக்கையினை மாட்சிமைப்படுத்தும். ஆகவே என்னுடைய வீட்டுக்குள்ள, என்னுடைய வாழ்க்கைக்குள்ள, உம்மை ஆராதிக்கக்கூடிய என்னுடைய அனுதின செயல்களிலே ஆண்டவரே உமது கை, உமது வலக்கையை மாட்சிமைப்படுத்தும். ஆண்டவருடைய கை மாட்சிமைப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே புதிய அடையாளமும் வியத்தகு செயல்களும் நம் குடும்பத்திலே நடக்க வேண்டும் என்று சொல்லப்போனால் கடவுளுடைய கை மாட்சிமைப்படுத்த வேண்டும். இந்த காரியம் என்னால் நிகழ்ந்தது, நான் உழைத்ததினால், நான் கஷ்டப்பட்டதினால், நான் திட்டமிட்டதினால் என்பதை ஓரம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவருடைய கை, ஆண்டவருடைய கரம் என் குடும்பத்தை நடத்தியது, ஆண்டவருடைய கை என் குடும்பத்தை பிடிச்சு வழிநடத்துகிறது என்று சொல்லி ஆண்டவருடைய கையின் மாட்சிமைக்கு உங்கள் குடும்பத்தை விட்டு கொடுக்கும் பொழுது உறுதி, நிச்சயம், வாக்குத்தத்தம் மாறாது, மாறவே மாறாது. மனிதன் மாறலாம், ஆண்டவர் மாற மாட்டார். சொன்னது சொன்னது தாங்க. புதிய அடையாளமும் வியத்தகு செயலும் உங்கள் வாழ்க்கை நடக்கும். ஆகவே இறை வார்த்தையை முழுசுமாய் நம்பி நீங்கள் அறிக்கையிடுங்கள். இயேசுவே, இந்த வார்த்தையை கேட்கக்கூடியவர்கள் வீட்டுக்குள்ளே புதிய அடையாளங்கள், வியத்தகு செயல்கள் நடக்கணும் அப்பா. இவர்கள் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு புதிய புதிய ஆசீர்வாதங்கள், புதிய புதிய அபிஷேகங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. கட்டுகள் உடையட்டும் அப்பா, கட்டுகள் உடையட்டும் ஆண்டவரே. எந்த வாழ்க்கையின் சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே, புதிய அடையாளங்களும் வியத்தகு செயல்களும் நடத்தி உமது மகிமை, உமது மாட்சிமை இந்த குடும்பத்திலே முழுமையாய் நிறைவேறுவதாக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், வழிநடத்துவார். வாழ்த்துக்கள்.